வணக்கம் நண்பர்களே. சில பறவைகள் மட்டும்தான் வானத்துல சறுக்கி ஒரு கிளைடர் போல பறக்க துணிஞ்சது. சில பறவைகள் மட்டுமே வானத்துல ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ரெண்டு ராட்சச பறவைகள் இன்னைக்கும் அதுங்க வாழ்ற இடத்துல வானத்தை ஆட்சி செய்யுது. ஒன்னு தென் அமெரிக்காவுடைய பண்டைய ஆண்டஸ் மலையிலையும், இன்னொன்னு அழிவின் விளிம்புல இருந்து தப்பிச்சு வந்து கலிபோர்னியாவோட கடலோர மலைகள்ல வாழுது. கரடு முரடான பாறைகளுக்கு மேல உள்ள வெப்ப காற்றுல சவாரி செய்யற காண்டோர் பறவைகளை பத்தி தான் இன்னைக்கு வனமும் வானம்ல பார்க்க போறோம். உலகின் மிகப்பெரிய பறக்கும் பறவைகள்ல காண்டோர் பறவைகளும் ஒண்ணு. அதோட தனி சிறப்பே இவற்றோட பெரிய ரெக்கைகள் தான். ரெண்டு வகையான காண்டோர் பறவைகள் இருக்குங்க. ஒன்னு ஆண்டியன் காண்டோர், இன்னொன்னு கலிபோர்னியா காண்டோர். வாங்க இன்னைக்கு வனமும் வானம்ல இந்த ரெண்டு பறவைகளை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்கலாம். தென் அமெரிக்காவோட மலைப்பகுதிகளோட ஆன்மாவே இந்த ஆண்டியன் காண்டோர் தாங்க. சுமார் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட இந்த பறவை நாலு புள்ளி மூணு அடி வர நீளமும் நாலு அடிக்கு மேல உயரமும் இருக்கும். இதோட ரெக்கைகள் விரிக்கும் போது பத்து அடிக்கு மேல நீளம் இருக்கும்னா பாருங்க. அதே போல கலிபோர்னியா காண்டர் வட அமெரிக்காவை சேர்ந்த ரொம்பவே அரிதான ஒரு பறவை. இது பதினாலு கிலோ வர எடையும் நாலரை அடி வர நீளமும் நாலு அடிக்கு மேல உயரமும் இருக்கும். இதோட ரெக்கைகளை விரிக்கும் போது ஒம்போதரை அடிக்கு மேல நீளம் இருக்கும். அதாவது ஆண்டியன் காண்டரோட பார்க்கும்போது இது கொஞ்சம் சின்னதா இருக்குங்க. நம்ம உருவத்தோட பொருத்தி பார்க்கும்போது தான் இந்த பறவைகளோட பிரம்மாண்டமான உருவம் புரியும். இந்த காண்டோர் பறவைகள் ரெண்டுமே பெயரையும் அறிவியல் குடும்பத்தையும் பகிர்ந்து கொண்டாலும் இந்த ரெண்டும் வித்தியாசமான கதைகளை சொல்லுதுங்க. ஒன்று பண்டைய நாகரீகத்தோட புனிதமான அடையாளமான கதையையும், இன்னொன்று மனிதர்களால் மீட்டெடுக்கப்பட்ட கதையையும் சொல்லுது. ஆண்டியன் காண்டர் தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மற்றும் சாண்டா மார்டா மலைப்பகுதிகளிலேயே காணப்படுது. வடக்குல வெனிசுலா மற்றும் கொலம்பியாவில் தொடங்கி பின்னர் தெற்கே ஈக்குவடர், பெரு மற்றும் சிலி நாட்டில் ஆண்டிஸ் வழியாகவும், பொலிவியா மற்றும் தெற்கு அர்ஜென்டினா வழியா டியரா டெல் ஃபெகோ வரைக்கும் காணப்படுது. ஆண்டியன் காண்டர் தென் அமெரிக்காவோட வானத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆட்சி செய்யுதுன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, இன்கா புராணங்கள் இதை புனிதமானதாகவும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான ஒரு தூதுவர்னு சொல்லுது.
இது இறந்து அழுகுன உயிரினங்களை உண்ணுறது மூலமா நிலத்தை சுத்தம் செஞ்சு அதன் மூலமா சுற்றுச்சூழல் அமைப்புல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஆனா இந்த வானத்து ராஜாவுக்கு கூட ஆபத்து இல்லாம இல்லைங்க. வாழ்விட இழப்பு, பூச்சிக்கொல்லிகள் கலந்த சடலங்கள் மூலமா விஷம் மற்றும் மின்கம்பிகள்ல மோதி அதன் காரணமா உயிரிழப்புன்னு பல அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் குறைவான இவற்றோட கூடுகளையே பார்க்க முடியுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. காண்டோர் நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஒரு பறவை. கிட்டத்தட்ட எழுபது வயசு வரைக்கும் இவை வாழும். ஆனா இதோட இனப்பெருக்கம் ரொம்பவே மெதுவா தான் இருக்கும். ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறை ஒரே ஒரு குஞ்சு மட்டும்தான் பொரிக்குது. அதனால ஒன்றை இழந்தா கூட அது ரொம்ப பெரிய தாக்கத்தை கொடுக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு காலத்துல பரவலா இருந்த இந்த பறவையினம் இப்ப துண்டு துண்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களையே நம்பி இருக்குது. ஐயூசிஎன் பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய இனங்களா வகைப்படுத்தப்பட்ட இந்த ஆண்டியன் காண்டோர் பறவைகளுடைய எண்ணிக்கை ஆறாயிரத்துல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளிலேயே வாழுது. அதிக அளவுல அர்ஜென்டினா, சிலி மற்றும் பெரு போன்ற நாடுகள்ல தான் இந்த பறவைகள் இருக்கு. ஒரு கம்பீரமான உயிரினமா பண்டைய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தோடையும் எல்லாத்துக்கும் மேல சுற்றுச்சூழல் சமநிலைக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தர்ற இந்த ஆண்டியன் காண்டோரை கண்டிப்பா நம்ம பாதுகாக்கணுங்க. இதோட நெருக்கமான இனம்தான் கலிபோர்னியா காண்டோர். இவற்றை வட அமெரிக்கால கலிபோர்னியா, அரிசோனா, உத்தா பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். கலிபோர்னியா காண்டோர் பறவை அழிவுல இருந்து மீண்டு வந்த ஒரு அற்புதமான வரலாற்று சின்னமா திகழுதுங்க. கலிபோர்னியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கடைசியா இருபத்தி ஏழு கலிபோர்னியா காண்டோர்கள் மட்டுமே காடுகள்ல எஞ்சி இருந்தது. அவற்றை அன்னைக்கு பாதுகாக்கணும் அல்லது அவற்றை முற்றிலுமா இழக்க நேரிடுங்கிற சூழ்நிலை தான் இருந்தது. அந்த இருபத்தி ஏழு பறவைகளையும் மீட்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஞ்ஞானிகள் மாத்துனாங்க. உலகமே விஞ்ஞானிகள் என்ன செய்ய போறாங்கன்னு ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்தது. விஞ்ஞானிகள் இந்த பறவைகளை ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டதோட இனப்பெருக்கம் செஞ்சு இந்த பறவைகளுக்கு பறக்க மற்றும் மனிதர்களை பார்த்தா பயப்படவும் கத்துக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவற்றை சுதந்திரமா பறக்க விட்டாங்க.
அந்த முயற்சி நல்லாவே கை கொடுத்ததுங்க. மெல்ல மெல்ல கலிபோர்னியா காண்டர் மீண்டும் வட அமெரிக்கா வானத்தை கைப்பத்துச்சு. போன ஆண்டோட கணக்கின்படி ஐநூத்தி அறுபது கலிபோர்னியா காண்டர் பறவைகள் இந்த உலகத்துல இருக்குன்னு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட இருநூறு பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல இதோட எண்ணிக்கை வெறும் இருபத்தி ஏழா இருந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது பெரிய விஷயம்தான். விஞ்ஞானிகள் மற்றும் பறவையியல் ஆர்வலர்களுடைய வெற்றி தான்னு சொல்லலாம். ஆனால் இந்த பணி இன்னும் முடிவடையலைங்க. இந்த முயற்சி தொடரணும். இவை தொடர்ச்சியா கண்காணிக்கப்பட்டு நோய்வாய்ப்படாம வேறு எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாம பல ஆண்டுகள் பாதுகாக்கப்படணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் இவற்றை முழுமையா மீட்க முடியும்னு அறிஞர்கள் நம்புறாங்க. கலிபோர்னியா காண்டர் பறவைகளுக்கு America, Mexico, France, Angola, Maldives, Uganda, Benin, Guinea, Marshall Islands, Antigua and Barbuda, Saint Vincent, Bolivia, El Salvador, Bahamas, Honduras போன்ற பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. அதே போல ஆண்டியன் காண்டருக்கு Bolivia, Colombia, Ecuador, Chile, Argentina, Angola, Tanzania, Guyana இன்னும் பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, கலிபோர்னியா மற்றும் ஆண்டியன் காண்டர் பறவைகளை America, Chile, Ecuador, Peru, Ukraine, Cook Islands, Malawi மற்றும் பல நாடுகளோட நாணயங்கள் மற்றும் பணத்தாளில் கூட பார்க்கலாம். வலிமை மற்றும் சுதந்திரத்தோட சக்தி வாய்ந்த சின்னமா இருக்கிற இந்த காண்டோர் பறவைகள் பெரு மற்றும் சிலியுடைய தேசிய சின்னங்களா கூட இருக்கு. அமெரிக்காவில், கலிபோர்னியாவில் காண்டோர் பறவைகள் பள்ளி குழந்தைகள் மற்றும் சமூகங்களை ரொம்பவே கவர்ந்திருக்குங்க. இப்படி வெறும் பறவைங்கிறத தாண்டி சமூக சின்னமா, மீள்தன்மை மற்றும் இயற்கையோட அடையாளமா இருக்கிற இந்த காண்டோர் பறவைகளை இன்னும் பல தலைமுறைக்கு நிலைச்சு இந்த பூமியில வாழ வைக்கிறது நம்ம எல்லோரோட கையிலையும் தாங்க இருக்கு. இந்த வீடியோவை நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மறக்காம இதை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ச்சியா நம்ம சேனல்ல வர்ற அடுத்தடுத்த பதிவுகளையும் பாருங்க. மீண்டும் ஒரு அருமையான உயிரினத்தோட வனமும் வானமும் பகுதியில உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன்.